அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எல்லாரும் பண்ணுற விஷயந்தான். இப்போ என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்க சின்ன குழந்தையிலேயே, இந்த கோயிலுக்கு போ, இந்த சாமி கும்பிடு, அந்த கோயிலுக்கு போ, அந்த சாமி கும்பிடு.
ம்.
இது தாய் தகப்பன் இருக்கும்போது இழுத்துன்னு இட்டுன்னு போய் கும்பிட வைக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறமா தாய் தகப்பனுக்கு அப்புறம் நம்மளே போய் கும்பிட்றோம், நம்ம குழந்தைங்களை இட்டுன்னு போகிறோம்.
ம்.
இது சாமி கும்பிட்டோமான்னா எப்போ போய் சாமி கும்பிட்டோம்? நம்ம எங்கே போகிறோமோ அங்கே ஒரு சிலையை கும்பிட்றோம், அப்புறம் வந்துடுறோம். அதை வெளியே கோயிலை விட்டு வெளியே வந்தோடனே அதை மறந்துடுறோம்.
அதுதான் சாமி.
அப்புறம் எங்கே சாமி இருக்குது அங்கே?
தெரியாதுல்ல சாமி எங்களுக்கெல்லாம்.
இது அறியாமை. இது எல்லா இதுலேயுமே சரி, எங்கே நீ கும்பிட்டு வர்றியோ அந்த இடத்துல மட்டும்தான் அந்த ஞாபகம் இருக்கும். அந்த இடத்த விட்டு வெளியே வந்தீங்கன்னா அதை மறந்துடுவோம், அடுத்த வேலைக்கு போயிடும் மனசு.
அதுதான் அது. எந்த இதுவும்
ஆனால் மனம் எதுலேயுமே போகாத அந்த கடவுளையே சுற்றுற வழிபாடு தெரிஞ்சுக்கணும். கடவுள் வழிபாடு தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி இடத்துக்கு வரணும். அப்போ தான் அதை செய்ய முடியும். ஏன்னா இது எப்பவுமே இருக்கும்.
எனக்கு
அது வந்து எப்போ வழிபடுறியோ அப்பையோடு சரி.
எனக்கு
அதனால தான் கோயிலுக்கு மட்டும் போய் கும்பிடாதடா, வீட்லேயும் கும்பிட்றா, நினைப்பு இருந்துக்கினே இருக்கட்டும் ஒன்று கடவுள் மேலே அப்படின்னு வீட்லேயும் 4 படத்தை வச்சு இங்கேயும் சாமி கும்பிட வச்சான், கோயிலுக்கு போயும் சாமி கும்பிட வச்சான் இந்து மதத்தில்.
ம்.
ஏன்னா அதை மறந்துடக்கூடாது. நீ உலகத்தில் எதை ஒன்றாலும் மறந்துடலாம், கடவுளை மட்டும் நீ மறக்கக்கூடாது அப்படின்ட்டு.
ம். ம்.
அதனால் அந்த மாதிரி வழிபாட்டில் நீங்கள் சரியாக போவாத்தால தெரியல. இப்போ இது இங்கே போனீங்கன்னா, இதில் போனீங்கன்னா எந்த நேரம் மறக்க மாட்டீங்க.
எனக்கு வந்து ஃபோன் வந்து டச் ஃபோன் இல்லை சாமி, பட்டன் ஃபோன் தான் வச்சுருந்தேன்.
அது உண்மை தெரியும் உங்களுக்கு.
அப்போ ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் தான் நான் டச் ஃபோன் வாங்கினேன். என் பேரண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லி காட்டி கொடுத்தான், அம்மாச்சி இவரை இதை உங்களை பாரு நீ சொல்லி கொடுத்தான். அதுக்கப்புறம் தான் நான் உங்களை பார்க்க ஆரம்பித்தேன். பார்க்க ஆரம்பித்த பிற்பாடு எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், நான் இவரை போய் நான் சாவுற முன்னாடி நான் அவரை பார்த்தே நான் அடைவேன். நான் பார்த்தேன்.
ஏம்மா என்ன பார்க்கறதுக்காக தோக்கிற ஆவடியிலேருந்து சாவணும், சாவர வரைக்கும் நான் அவ்வளோ வருஷமாக வருவேன்.
நான் எனக்கு தெரியாது, நான் உங்களை பார்த்தே அடைவேன்னு சொன்னேன்.
இங்கேருந்து நான் அரை மணி நேரத்துக்கு நினச்சா வந்து போடலாம்.
அப்புறம்
வெளிநாட்டிலேருந்து பெல்ஜியத்துலேருந்து வந்துக்கிறாங்க, அமெரிக்காலேருந்து வந்துக்கிறாங்க. போன மாதத்துக்கு 3 மாதம் 40 பேர் ஒன்றா மலேசியாவிலேருந்து வந்தாங்க. ஃப்ளைட் ஏறி தோகர ஆவடியிலேருந்து 5 வாட்டி வந்து போகலாம் ஆசிரமத்துக்கு.
தெரியாது எனக்கு டச் ஃபோன் தெரியாது சாமி, டச் ஃபோன் தெரியாது.
சாவர வரைக்கும் என்னத்துக்குமா அதுக்கு? ஏன் அது என்ன பார்க்கறதுக்காக சாவணும் நீ?
அது அப்புறம் வந்து நான் உடனே உங்களை வந்து பார்த்தேன். மூணாவது முதல்ல உபசேஷம் வாங்கிட்டேன் சாமி. நான் வாங்கிட்டேன் முதல்ல உபசேஷம்.
சரி, நான்
ஒன்றே இல்லை. நான் வந்து எப்பவுமே இந்த மகானு கிகானெல்லாம் நான் ஒத்துக்கிறதே கிடையாது. நான் ஒரு மனுஷன். நான் என்ன பேசினுக்கிறேன், மற்றவங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா அனுபவத்தை பேசிக்கிறேன். 60 வருஷம் அனுபவம், ஒரு நாள் 2 நாள் அனுபவம் இல்லை. நான் புக்கு படிச்சவன் இல்லை, நான் 1ஆம் கிளாஸ் கூட படிக்காதவன். எல்லாரும் புக்கை படித்து கடவுளை பற்றி பேசுவாங்க. நான் அனுபவம் வச்சு மனுஷனை பற்றி பேசிங்கிறவன். நான் அதிகமாக கடவுளை பற்றி பேச மாட்டேன். ஏன்னா கடவுளுக்கு நான் சோறு இல்லையா, கடவுளுக்கு நான் வீடு இல்லையா, கடவுளுக்கு நான் பொண்டாட்டி இல்லையா, கடவுளுக்கு நான் புள்ளக்குட்டி இல்லையா, எல்லாமே இருக்குது. அப்புறம் கடவுளை பற்றி ஏன் பேசினுக்கணும்? குழம்பி போய்க்கிற மனுஷனை பற்றி பேச, அவனுடைய மனசை தெளிய வையுங்களேன், அதுதானே ஆன்மீகம். அதை தான்மா நான் பண்ணிக்கிறேன். காரணம் அனுபவம்.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சாமி குடும்பத்தில்.
என்ன
கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கோயிலாக போவேன். எங்கே குறி சொன்னாலும் கேட்பேன், எங்கே சாமி ஆடினாலும் கேட்பேன். ஆனால் உங்களை பார்த்த பிற்பாடு என் மனசில் ஃபுல்லாக நீங்கள் தான் இருக்கிறீங்க.
நல்ல பாதையில் போங்க, நல்ல வழி, மனசை அமைதியாக வச்சுங்க.
சரி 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 சார்.
ஏன்னா இந்த பெண்களுக்கு ஒரு பேர் உண்டு, சந்திரன் ஒரு பேர் உண்டு, ஆண்களுக்கு சூரியன் ஒரு பேர் உண்டு. ஏன் ஆண்களுக்கு சூரியன் பெண்களுக்கு சந்திரன் வச்சான் அப்படின்னா, இந்த மனசு வந்து பெண்களுடைய மனசு வந்து இலகிய மனசு, ஆண்களுடைய மனசு வந்து கெட்டியான மனசு.
சரி
அதனால் சின்ன சின்ன விஷயம் வந்தால் கூட அந்த பெண்கள் வந்து வெம்பி போடுவாங்க. அப்படியே அதையே நினச்சி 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 அதே கவலையில் உருவாக்கி வரட்டும்.
சரி. அப்படி தான் இருக்குது.
ஆம்பளைங்க அப்படி இல்லை, ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் அதை தூக்கி போட்டு போயிடுவோம். அதனால் பெண்களை சந்திரன்னு சொன்னோம். அப்படிப்பட்ட அந்த மனம் வெம்பி போகவே கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த பாதையில் சரியாக போனீங்கன்னா உங்களை துக்கம் வந்து அணுகாது.
சரி சார்.
எந்த நிலையிலும் ஒரே மாதிரியாக வாழ்வீங்க.
சரி சார்.
அதுக்கு இந்த பாதை அவசியம். அது சரியாக செய்யுங்க.
சரி சார். 3 பசங்க சாமி, எல்லோரும் 2 பொண்ணு ஒரு பையன்.
நல்லா ரொம்ப சந்தோஷம்.
எல்லோரும் கல்யாணம் பண்ணிட்டு. ஆனால் பெரிய பொண்ணு வீட்டுக்காரர் தவறிட்டார். அதுக்காக தான் எங்களுக்கு ரொம்ப மன குழப்பமாக ஆகிட்டு இருந்துச்சு.
தவறதாம்மா செய்வார்.
ரொம்ப மன குழப்பமாக ஆகிட்டு இருந்துச்சு.
அது அவர் வந்தது, அவருக்கு இந்த துட்டை செலவு பண்ணார், அவர் போயிட்டார். அப்புறம் நீ போ பின்னாடி, முன்னாடி நீ போயிருந்தீங்கன்னா எத்தனை பேர் பொண்டாட்டி செத்து புருஷன் இருக்கிறான். மரணம் ஜனனம்ன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை, அது இயற்கையான விஷயம். அது யாராலையும் தடுத்துட முடியாது. இப்போ ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவர் சொல்கிறாரு, நான் 1000 பேரை நான் காப்பாற்றி இருக்கிறேங்க அப்படின்றாரு. 1000 பேரை காப்பாற்றின டாக்டர் ஏன் சாவுறாரு சொல்லு? ஒரு வைத்தியர் இருக்கிறாரு, நான் 50 பேரை காப்பாற்றினேன், 50 பேரை காப்பாற்றின வைத்தியர் ஏன் சாவுறாரு? மரணம்ன்றது எப்படியாப்பட்ட இறைவனை தவிர மற்ற எல்லா உயிரினத்துக்கும் எது எதெல்லாம் தோன்றுச்சோ அதெல்லாம் மறைஞ்சே ஆகணும்.
நாங்கள் மறுமணம் நீங்கள் சொன்னால் கண்ணுக்கே மருத்துவம் மருமகன் சொன்னாங்க.
எதெல்லாம் மறைஞ்சதோ அதெல்லாம் தோன்றியே தீரும். அதனால் இந்த மரணத்தை நினச்சி மரணத்தை வந்து மற்ற இடத்துல போய் கேட்கறது தப்பு. முதல்ல நம்ம கணவர் இறந்துட்டாரு, சரி அந்த ஞாபகம் இருக்கணும். இதை போய் ஊரெல்லாம் சொல்லி தெரியக்கூடாது, என் கணவர் செத்தார், என் கணவர் செத்தாருன்னு. நார்வேலேருந்து ஒரு அம்மா வந்தது ஒரு 2 மாதத்துக்கு முன்னே உபதேசம் வாங்குச்சு. அந்த அம்மா எனக்கு இப்போ தான் தெரியும் கணவர் இறந்துட்டு போய் 5 வருஷம் ஆகுதுன்ட்டு. வெளியே இங்கே சொல்லவே இல்லை. அதை மாதிரி இருக்கணும்.
ம்.
கணவர் செத்துட்டாருங்க, என் புள்ள செத்து போச்சுங்க, என் மருமக செத்து போச்சுங்கன்னா சாவை தான் செய்வாங்க. அதுக்கு நம்ம உலகம் தான் வந்துக்கினே இருக்கணும், போய்க்கினே இருக்கணும். இது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி.
சரி சாமி.
அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நானே 2 மாதம் முன்னே செத்து போயிருப்பேன். இங்கே வந்து இப்போ உட்காந்து பேசின்னுக்கிறேன். இன்னும் போல போலுக்குது எனக்கு.
சாமி நீங்கள் நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கணும்.
இல்லை இன்னும் கொஞ்சம் செலவு காசு கொடுத்துருக்குறாங்க.
நீங்கள் இருந்தால் தான் மக்கள் நல்லா நல்லா இருப்பாங்க.
இல்லைம்மா, கொஞ்சம் செலவுக்கு துட்டு இருக்குது போலது மிச்சம், அதை செலவு பண்ணிட்டு போகணும். எல்லாரும் போய் ஆகணும்மா.
நாங்கள் நைட்டுக்கு பார்க்க எங்களுக்கு வேண்டுமோ இல்லை, நாங்கள் உங்களுக்காக தான் வேண்டுறோம் சாமி.
நான் பேசுறது அனுபவம், அனுபவ ரீதியாக பேசின்னுக்கிறேன்.
நீங்கள் நல்லா இருக்கணும் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
எல்லாருடைய வாழ்க்கையிலும் இதை சகஜமாக, இது செத்து போச்சு, அது செத்து போச்சு, புருஷன் செத்து போட்டா, புருஷன்னா எப்போ பிறக்கும்போது உனக்கு புருஷன் வந்தானா? இல்லை பிறக்கும்போது அந்த ஆளுக்கு பொண்டாட்டியா இருந்தியா நீ? இடையில பார்த்தீங்க 2 பேர் கட்டினீங்க, ஏதோ கொஞ்ச நாள் வாழ்ந்தீங்க, போயின்னே இருந்துட்டான் அந்த ஆள். இதானே இயற்கை. இல்லை என் புருஷன் என் புருஷன் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி என் புருஷனை கையில் இட்டுன்னு வந்த மாதிரி, என் பொண்டாட்டியை கையில் இட்டுன்னு வந்த மாதிரிங்குது.
அதான் மனசு கஷ்டம் எங்களுக்கு சாமி.
இதெல்லாம் ஒரு மனசு கஷ்டம், இதெல்லாம் தேவையில்லாத எண்ணமா இது. ஏன் சம்பாரிச்சு ஃபுல்லாக கொடுத்துருப்பாரு உங்கள்கிட்ட, அதனால உனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்.
இல்லை சார், மருமகனா
கொடுக்காத குடிச்சிட்டு வர ஆளாக இருந்ததுன்னா இவன் இருக்கிறதோட சாவறது மேலே நீ இருப்ப.
மருமகனா சாமி,
இதுதான் வித்தியாசம்.
மருமகனா பொண்ணை பார்த்தா மனசு கஷ்டமாக இருக்குது.
அதான் அதான் அப்படிதான்.
சரி சாமி.
இந்த குடிச்சு போட்டு டெய்லி வருமானம் இருக்கிறதெல்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் தள்ளாடின்னு போய் சோறு போட்டு என்னான்னு வச்சுக்கோ, இவன் இருக்கிறத விட விஷம் வச்சு கொண்டு போடலாம், நாமிகள் தூக்கி தள்ளியில் போட்டுறாங்க பார்த்தியா பொம்பளைங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ புருஷன் ஏன் சாவடிக்கிறாங்க? கொடுக்கல. உன் புருஷன் நல்லா சம்பாதிச்சு மொத்தமாக போட்டு ஒரு பைக்கு நின்று பாரு பொழுது, அதனால உன் புருஷன் மேலே கவலையாது. புருஷன்னா சாவதாமா செய்வான்.
சரி, அடுத்து.
அப்புறம் திருமூலருக்கு ஒரு பாட்டு.
ம்
யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமை, யார் அறிவார் அதன் அகலும் நிகரும், வேறு அறியாமல் விளம்புகின்றேனே அப்படின்னு சொல்கிறாரு.
ம் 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 அவர் சொன்னார் சாமி, அவர் பெரிய மகானு, அவர் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டாரு.
அதனுடைய
யாரை பார்த்து சொன்னார்? யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையேன்னு இறைவனை பார்த்து சொல்லிட்டாரு. ஆனால் உண்மையில் என்ன பண்ணோம், கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து வாழ்க்கைனா இதுதான், வழினா இதுதான் ஒருத்தர் சொன்னார். அவரோட பெருமையை இன்னும் அறியல. இறைவனை விட்டுடு, அவனை யாரும் பார்க்கல, பார்க்க போகிறதும் இல்லை கடைசி வரைக்கும். ஏன்னா இறைவன் ஒருத்தன் இல்லை. ஆனால் இறைவனுக்கு சாட்சியாக ஒருத்தர் இருக்கிறார். யார்? அவர் பேர் குரு. சரி, இறைவனை தான் கொண்டாட தெரியல, ஏன்னா நான் பார்க்கல. சரி, பார்த்தவங்களையாச்சும் நீ கொண்டாடுப்பான்னா அவரோட அருமையே தெரியாத? யார் அறிவார் எங்கள் குருநாதர் பெருமையை? யாராவது அறிஞ்சுக்கிறோமா? யார் அறிவார் அவர் அறிவோட நீளமும் அகலமும் யாருக்காவது தெரியுமா? நமக்காக இறங்கி வந்த ஒருத்தரை நம்ம அறிவு கேட்டின மாதிரி அவரை புரிச்சுக்கிறோம். அவர் தான் சொல்லிட்டாருப்பா, அவரே டிக்ளேர் பண்ணிட்டாரு, நான் சாதாரண மனுஷன்பா, ஒன்றும் இல்லை, என்னோட அனுபவத்தில் பேசுகிறேன், அனுபவத்தில் பேசுகிறேன், அனுபவத்தில் எந்த அனுபவத்தில் பேசுகிறாரு? யாராவது கேட்டோமா கேள்வி? சாமி வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் அனுபவத்தில் பேசுகிறேன் அனுபவத்தில் பேசுகிறேன்னா, எங்கள் தாத்தா கூட வயசாயிடுச்சு, அவருக்கும் 100 வயசு இருக்கும், எவ்வளோ அனுபவம் இருக்கும். ஆனால் அவர்லாம் பேச மாட்டாரு. அவர் எவ்வளோ நல்லது கெட்டதெல்லாம் கடந்து வந்திருப்பாரு, பேச மாட்டாரு. அப்போ இந்த அனுபவம் அந்த அனுபவம் ஒன்றானா? அவர் சொன்ன அனுபவம் இறை அனுபவத்தை. ஆனால் எவ்வளோ பெரிய தன்னடக்கம் பாருங்க. அதை ஒரு நாள் கூட நான் இறை அனுபவத்தில் பேசுகிறேன்னு கூட சொல்லலை. அப்போ எவ்வளோ பெரிய பக்குவம் இருக்கும் பாருங்க. அதனால தான் கடைசி வரைக்கும் யார் அறிவார் எங்கள் குருநாதர் பெருமையை, கடைசி வரைக்கும் தெரியலல்ல, கடைசி வரைக்கும் நம்மளால் உணரவே முடியலல்ல. கேட்கறதே கிடையாது. அதுதான் சாமி, ஞானத்தோட பக்குவமே தன்னை மறைக்கிறது தான். அப்போ நம்மளோட குருநாதர் கடைசி வரைக்கும் ஏன் மறைச்சாருன்னா, ஞானத்தோட உச்சியில் இருந்ததுனால கடைசி வரைக்கும் தன்னை ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னாரு. ஆனால் உண்மையான சீடர்களாக நாம் இருந்தால் அவரோட ஒவ்வொரு சொல்லையும் வீட்டில் போய் உக்காந்துக்கின்னு பிரித்து பார்க்கணும். என்ன பாரு இவ்வளோ பெருசெல்லாம் பண்ணாரு, கடைசி வரைக்கும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னாரு, என்ன ஒன்றும் இல்லைன்னு நம்ம எப்பாவது கேள்வி கேட்டிருந்தோம்னா நம்ம மனம் அதுக்கு 1000 கேள்விகளை உடனே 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 கேட்கும். அனுபவத்தில் பேசுகிறேன் அனுபவத்தில் பேசுகிறேன்னா எப்படி பேச முடியும்? இறை அனுபவம் இருந்தால் மட்டும்தான், அந்த இறை சக்தி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதிலே சொல்ல முடியும். ஐயா சொல்லுவார், சாமி நீங்கள் எப்படி சாமி பேசுகிறீங்க? அது ஒன்றும் இல்லைப்பா, நான் வெள்ளைக்காரன் கூட பழகுறேன், அதனால இங்கிலீஷில் பேசுகிறேன். நீ இங்கிலீஷில் பேசுகிற, நீ வெள்ளைக்காரங்கிட்ட போய் பழகு. இறைவன் கூட தொடர்புகள் இருந்தால் அவங்க பேசக்கூடிய ஒரு ஒரு சொல்லும் இறை சொல்லாவே இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம குருநாதர் அவ்வளோ பெரிய உயரம். ஆனால் கடைசி வரைக்கும் நமக்கு அவரோட நீளமும் புரிய போதில்ல, அகலமும் தெரிய போதில்ல. ஏன்னா நம்ம அறிவு ரொம்ப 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 சின்னது, மூளை மட்டும் பெருசு, அறிவு ரொம்ப ரொம்ப கம்மி. சொல்லு சாமி.
அப்புறம் குரு வந்து எப்படிப்பட்டவர்னு திருமூலர் சொல்றாரு. 200 பாட்டில் சொல்கிறாரு.
குருன்றவர்
குருன்றவர் ஒரு தீட்சை கொடுக்குறாங்க, ஒரு சீடனுக்கு தீட்சை கொடுக்குறாருன்னா அது வந்து திருமூலர் சொல்கிறாரு, குருன்றவர் யாருன்னா இறைவனே வந்து அவர் வடிவில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நான் தன்னை அறிந்தால் மட்டும்தான் அவங்களால தலைவன் பார்க்க முடியும் அப்படின்ற விஷயத்தையும் திருமூலர் சொல்கிறாரு. அது பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
அதான் சாமி, திருமூலரோட முதல்ல ஐயா மாதிரி தான். திருமூலர் முன்னாடி சொல்லிட்டார், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. சரி, தன்னை அறிஞ்சா தனக்கு ஒரு கேடு இல்லை. அப்போ இந்த கெட்ட போனவங்களாம் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன சாமி?
தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். கெட்டு போனவனுக்கு காரணம் என்னன்னா தான் யாருன்னு தெரியாமல் கெட்டு போயிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு என்னதான் சாமி வழி? தன்னை அறியும் அறிவை அறிந்த பின். அப்போ அவங்களுக்கு ஒரே வழி, தான் யாருன்ற அந்த உண்மையை புரிஞ்சிக்கிறதுக்கு மட்டும்தான் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய வழி. சரி, வழி தெரிஞ்சால் என்ன ஆகும்? தன்னையே தான் அர்ச்சிக்கத்தானே. தன்னை உணர்ந்தா என்னாகும்? தன்னையே தான் அர்ச்சிப்பான். தான் யாரு? நான் யார் சாமி? தெரியல சாமி. நீங்கள் யார் சாமி? உங்கள் பேர் என்ன? இந்த உடல்ல ஐயா சொல்லுவார், டே ஊரை பார்க்காதப்பா, உன்னை பாரு, உலகத்தை பார்க்காத உன்னை பாரு, என்ன பாரு என்ன பாருன்றீங்களே சாமி, நான் யார் அப்படின்னு யாராவது அவரை பார்த்து கேள்வி கேட்டிருப்போமா? ஐயா சொல்லிட்டாரு, ஊரை பார்க்காத உன்னை பாரு. கண்ணாடி முன்னாடி போய் என்னையே தான் பார்த்துன்னுக்கிறேன், ஒன்றுமே தெரியல சாமி. அப்போ அவர் அதையா சொன்னார், நான் யாரா இருக்கிறேன்? பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்கிறாரு, நான் யார் தெரியுமான்னு அர்ஜுனனுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. தேவர்களில் தேவசேனாதிபதியான முருகனும் நானே. யார் சொல்றது? நான் யார் தெரியுமா? தேவர்களில் தேவசேனாதிபதியான முருகனும் நானேன்றார். நான் வேற யாரும் கிடையாதா? மாதங்களில் மார்கழி அப்படின்னு ஒரு ஒரு சிறப்பெல்லாம் சொன்னார். அதெல்லாம் நான் தான் நான் தான் நான் தான் சொன்ன மாதிரி குருநாதரும் சொல்றாரு. எப்படி சொல்றாரு? நீதான்றதுக்கு அத்தாட்சி எதுன்னா உன் மூச்சு தான். அந்த மூச்சுன்னு ஒன்று இல்லைன்னா உன் பேர் போனோண்டா. அந்த மனம்னு ஒன்று இல்லைன்னா நீ மூச்சு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லைப்பா. சரி, மூச்சுக்குது, மனம் கெட்டு போச்சு, புத்தி சுவாதீனம் இல்லை, மூச்சால என்ன பயனு? அப்போது நீன்றதுக்கு அத்தாட்சி, உன் உடலில் உயிர் இருக்குது அத்தாட்சி எதுன்னா இந்த உயிரும் இந்த மூச்சும் உனக்குள்ளே செயல்படக்கூடிய இந்த மனமும் தான். அப்போது இப்போ விழிப்பாக இருக்கிறோம், யாரும் தூங்கலை. இப்போ விழிப்பாக இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் மனமும் மூச்சும் எங்கே இருக்குதுன்னா இந்த புருவ மையத்தில் இருக்குது. அதனால தான் யாரும் கண்ணை மூடாதீங்க. கண்ணை மூடின வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. கண்ணை திறந்து பாருங்க, உங்களை பாருங்க, நீங்கள் யாருன்னு தெரியும்னு சொல்லி காரணம் என்னன்னா, இந்த புருவ மத்தியை நோக்கி பார்க்க சொல்கிறது காரணமே நீங்கள் யாருன்னு தெரியணுமா, நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எதுன்னு தெரிஞ்சு அங்கே பாருங்க. அப்போ உலகத்தை பார்க்காத உன்னை பாருப்பான்னு காரணம் என்னன்னா, நீ புருவ மையத்தை பாரு, நீ சுடுமுனையை பாரு. அப்படி பார்த்தா என்ன அறியும்பா? என்ன நடக்கும்னா தன்னை அறியும் அறிவை இறைவனும் கொடுப்பான். இது தெரியாதனால தான் எல்லாரும் கெட்டு போயிருக்கோம். ஏன்னா இந்த கண்ணு திறந்த நாள் முதல் கர்ப்பத்திலேருந்து அம்மா வெளியேருந்து வந்ததுக்கப்புறம் முதல் முதலாக கண்ணை திறந்து பார்த்ததே அம்மாவை கூட இல்லை, அப்பாவை கூட இல்லை. பார்த்தது முதல்ல யாரா? உலகத்தை. அது திரும்பவும் கண்ணை மூடுற வரைக்கும் இந்த உலகத்தையே பார்த்து செத்து போகுது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் அதுக்கு உலகமே பிரதானம். ஒரு நாளும் தான் யாருன்ற கேள்வி அந்த மனசில் எடவே இல்லை. காரணம் என்ன? அவ்வளோ வேணாம். அந்த கேள்வியை இந்த மனம் கேட்க விடாம அவங்கவுங்க செஞ்ச கர்மா கவனமாக பார்த்துக்குது, இந்த கேள்வி வந்துடவே கூடாதுன்னு. ஆமாம், பட்டினத்தாரை கூட அவ்வளோ நாளாக காப்பாற்றிருந்தது. அடடே இவன் சரிப்பட மாட்டான் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, இறைவனே பிள்ளை கோலத்தில் வந்துட்டு, டேய் நான் உன் வீட்டுக்கு வந்துடுறேன், கரெக்டாக நேரம் பார்த்து உனக்கு இந்த கேள்வியை தூண்டி விட்றேன். என்ன கேள்வி அது? காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே. ஊசிக்கு காது இல்லைன்னா அது மார்க்கெட்லேருந்து என்னப்பா பிரயோஜனம்? இந்த உடலுக்கு உயிர் இல்லைன்னா என்னடா பிரயோஜனம்? நகை நட்டு போட்டிருந்தான்னா, பட்டு துணியாக கட்டியிருந்தான்னா, எல்லாம் இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான். ஆனால் ஒரு நாளும் அந்த உயிரை பற்றி ஒரு நாளும் நீ அக்கறைப்பட்டதில்லை. ஆனால் அது இல்லைன்னா உன் கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு யாருக்கு இறைவன் வந்து சொல்கிறான்? அந்த நேரம் வரும்போது பிள்ளையோட வடிவம் எடுத்து சொல்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? அவருக்கு கர்மா முடிஞ்சு கரெக்ட் டைம் வந்துட்டாரு. நமக்கு இவ்வளோ வயசாகி கூட வரலையே, அவ்வளோ கர்மா ஆகுது, கடைசி வரைக்கும் வருவானான்னு தெரியல. ஆனால் எல்லாருக்கும் இந்த கேள்வியை தூண்டி விடுறதுக்கு தான் இறைவனே ஒரு வடிவம் எடுத்தது தான் குருநாதர் வடிவம். இந்த கேள்வியை நம்மளை கேட்க வைக்கிறார். ஆனால் நாம் கேட்கறதுக்கு இல்லை, அவர் நல்லா பேசுகிறாருங்க, அருமையாக பேசுகிறாருங்க அப்படின்னு உள்ள போனோம். என்னப்பா இப்படி பேசுகிறாரு இவர், இந்த மாதிரி பேச காரணம் என்னன்னு என் மனசை நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா இப்போ இவ்வளோ விளக்கமும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போது அவரோட அகலம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், அவரோட நீளம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். கண்ணுக்கு தெரிஞ்ச ஒருத்தரை பற்றியே நம்மளால் அளக்க முடியலன்னா கண்ணுக்கு தெரியாத இறைவனை அளக்க முடியுமா? தெரியாது. சரியா? அவ்வளோ வல்லமை தான் அந்த குருநாதர் என்ற அந்த விஷயம். எல்லாரும் குரு கிடையாது, சரிங்களா? வெள்ளை துணி கட்டினாலாம் குருன்னு நினச்சிக்காதீங்க. ஊரில் 1000 பேர் 1000 விதமாக வெள்ளை துணி கட்டுவாங்க. குருன்னா தன்னோட இருளை முதல்ல விலக்கி வச்சுட்டு, தன்னோட துன்பத்தை தூக்கி வச்சுட்டு, தான் அடைஞ்ச இன்பத்தை, தான் கண்ட பேரானந்த அந்த நிலையை அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் மட்டும்தான் குரு. தனக்கே வழி தெரியல, நானே பாதாள அறையில் இருக்கிறேன், தனக்கே வழி தெரியல, தன்னை நம்பி வந்தவங்களை யாரால காப்பாற்ற முடியும்? வாய்ப்பே கிடையாது. அதனால உலக வாழ்க்கைன்றது ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அந்த கவனம் வேணும்னா நான் யார் என்ற அறிவு, அந்த கேள்விகள் எப்பவுமே நம்மளை தொத்திக்கினே இருக்கணும். நம்ம மனசில் 1000 விஷயங்கள் பண்ணலாம், 1000 வேலை செய்யலாம், 1000 ஓட்டம் ஓடலாம். ஆனாலும் நம்ம மனசில் எப்பவுமே சதா ஓடிக்கிட்டு இருக்கிற கேள்வி நான் யார் அப்படின்ற கேள்வி. அந்த கேள்விகள் நீங்கள் கேட்க கேட்க தான் அதுக்கான விடை தானாக கேள்வி கேட்டுக்கும். எப்பவுமே இறைக்கிற கிணறு தான் தூரும்.
இறைக்காத கிணறு எப்பவுமே தூர போகிறதில்ல, அது பாழடைஞ்சு போயிடும். அங்கே உங்கள் மனமான கிணறு தூரணும்னு சொன்னால் கேள்விகள் சதா ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ பாடம் பண்ணும்போது கேள்வி கேட்கலாமா? அங்கே அந்த தவறுகள் பண்ணவே கூடாது. பாடம் பாடமாக மட்டும்தான் இருக்கணும். அங்கே வேற யாருக்கும் வேலைகள் இல்லை. ஏன்னா குரு தான் பாடம், பாடம் தான் குரு. உண்மையிலே உங்களுக்கு குரு மேலே பக்தி இருந்தால், உங்களுக்கு குரு மேலே நம்பிக்கைகள் இருந்தால் பாடத்தில் கவனமாக இருங்க. வேறு சிந்தனைகள் ஓட்டத்துக்கு வேறு எங்கேயும் போகக்கூடாது. சாமி எனக்கு அது தெரியுது, சாமி எனக்கு முதுகு பின்னாடி அப்படி ஓடுது, உச்சியில் அப்படி இருக்குது, எல்லாம் பொய், எதையுமே நம்பாதீங்க. நம்மளை நம்ப வச்சு நாம் போகக்கூடிய பாதையை மாற்றி விடக்கூடிய வல்லமை மாயைக்கு உண்டு. எது வரைக்கும்பா மாயை வரும்? கடைசியான அந்த முடிவான நிலையை எட்டு பிடிக்கிற வரைக்கும் மாயை வரும். இது எல்லா மகான்களுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு, நமக்கும் நடக்கும். அப்போது இதை தான் பண்ணணும்னு ஒரு குதிரைக்கு கட்டின மாதிரி நீங்கள் போகணும் மட்டும்தான் இதோட உச்சத்துக்கு நீங்கள் உங்களால் போக முடியும். அந்த உச்சபட்ச பலனை உங்களால் அனுபவிக்கவும் முடியும். அதனால் எப்போவுமே கவனமாக இருங்க. மற்ற டைமில் கேள்விகளோடு இருங்க, எப்பவும் விழிப்பாகவும் இருங்க. சொல்லுங்கள் சார்.
குரு சொல்லியிருக்காரு, இறைவன் வந்து யாரால் சுட்டி காட்ட முடியும் அப்படின்னா தாய் தகப்பனா கூட காட்ட முடியாது, ஆனால் குருவால் முடியும். ஆனால் குரு சொன்ன பிரகாரம் பயணம் பண்ணும்போது அது நாங்கள் உங்களால் கொஞ்சம் கொஞ்சம் எளிமையாக சீக்கிரம் போக முடியுன்றத ஐயா சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
அதை வச்சு தான் கேட்டேன்.
அதுதான் இப்போ கேட்ட கேள்வி தான் இங்கே நடந்துனுக்குது. இங்கே ஒரு பாதை போட்டு இதான்ப்பா பாதைன்னு சொன்னது என்னது? குரு காட்டக்கூடிய அந்த வழி. ஏன்னா அவர் ஆண்டு அனுபவித்து நமக்கு கொடுக்குறாரு, புரியுதா? அந்த பாதையிலே போகிறதுக்கு நமக்கு படாத பாடாகுது. ஒருத்தர் போய் வந்த பாதை, ஒருத்தர் போட்டு கல் முள்ளெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு இந்த பாதையில் நீ இப்படி போ, நல்லா இருக்கும், சுகமாக இருக்கணும், ஒரு பாதையை போட்டு கொடுத்தாலே நம்மளால் போய் சேர முடியலையே. அவரோட காலம் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. குருமார்கள் இல்லை, தானே பாதையை உருவாக்குறாரு. அந்த பாதையெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்குது. அவர் ஒரே ஒரு புக்கு தான் வச்சிருப்பார். எந்த கேள்வி கேட்டாலும் இந்த புக்கை தான் திறப்பார், இந்த புக்கில் தான் சொல்லி நிற்பார். எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, இது என்னதான் புக்காக இருக்கும், இந்த புக்கை ஒரு நாள் தேடி போனான்னா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் ஒரு மகான் எப்படி இருக்காருன்னா, புத்தகத்தை அவர் படிக்கிறதில்ல, இந்த புத்தகத்தோடு அவர் வாழ்ந்துட்டு இருக்கார். அந்த வாழ்ந்ததுனால தான் புத்தகத்தில் பதில்கள் இல்லை. ஆனால் அவர் இதுவும் அதுவும் ஒன்றானதுனால எல்லா கேள்விகளுக்கும் ஏதோ ஒரு ஆட்டையை திருப்புறாரு. ஆனால் பதில்கள் ஆப்டாக நமக்கு அது கிடைக்குது. அப்போது மகான்கள் சித்தர்கள் எல்லாம் பாடல்களில் ஒளிஞ்சு நிற்கிறாங்க. பாடல்கள் அவங்க படிக்கலை, படிக்கிறதுக்காக வரலை, நம்மளை படிக்க சொல்கிறாங்க. அதனால் அவங்களோட அந்த உண்மை நிலை அப்படின்றத நாம் உணர்ந்துக்கணும். நமக்கு எங்கே அப்பா அம்மா அருமையே தெரியல, குருவோட அருமை எங்கே தெரிய போகுது? ஆனால் உணர்ந்தே ஆகணும். அது உணர்ந்தால் மட்டும்தான் நாம் யாருன்ற கேள்விகளுக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும்.